அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தம்மம்பேட்டைக்கு அடுத்த ஒரு சின்ன கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல தண்ணி பாருங்க, எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கு பாருங்களேன். வா, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல தண்ணி அவ்வளோ, ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கேன் தண்ணி கூட கேட்டுது, அவ்வளோ சூப்பராக இருக்கு. வாவ், சரி ஃபுல்லாக பாசனத்துக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க பாருங்க, எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கு. வாட்டர் ஃபுல்லாக செம்மையா இருக்கு. அந்த இடத்துல ஒரு வீடு, பின்னாடி பேக் சைடு மரம். வாவ், சரியா இருக்குங்க. சரி ஓகே. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அந்த பாருங்க, அந்த செடிக்கெல்லாம் ஃபுல்லாக பரவுது பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பேக் சைடு ஃபுல்லாக மரம், அதுக்கு பின்னால் மலை, நடுவில் ஒரு வீடு, சரியா இருக்குங்க. ஐயோ, எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஃப்ரெண்ட்ஸ் இதுமாரி பம்பு செட்டில் வந்து குளிக்கணும்னு. பட் இங்கே வந்து குளிக்க முடியாது, ஏன்னா நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டாயிடும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம். ஐயோ, மழை வர மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பணும்னு நினைக்கிறேன். வாவ், சூப்பராக இருக்குங்க லொக்கேஷன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரன் டு ரைட், நான் வெங்கடேஷ். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தம்பம்பட்டிக்கு அடுத்த ஒரு சின்ன கிராமத்தில் தான் இருக்கும். இந்த இடத்துல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இப்போ தான் அறுவடை பண்ணி அறுவடை பண்ணி முடிச்சாங்க. இன்னொரு ட்ரிப்பு ஏதோ இதுதான் நினைக்கிறேன், சோளம் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பராக இருக்கு. இந்த இடத்துல பாருங்களேன், தண்ணி எவ்வளோ ஃபர்ஸ்டாக இருக்கு. இவ்வளோ நேரம் ஒரே குளிச்சுட்டு ஒரே அமங்கலம் பண்ணிட்டு இருந்தேன். வாவ், சுற்றி மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் அவ்வளோ சூப்பராக இருக்கு. நான் மழை வர மாதிரி இருக்கு, நம்ம உள்ள போகலாம்.
Wow, it's beautiful. Hi friends, இது இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மாசி பெரிய சாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ மேலே போனோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம நடக்க வேண்டியது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மேலே போகலாம். கீழே பார்த்தீங்கன்னா பைக்கை நம்ம விட்டுட்டு அப்படியே மேலே போகிற மாதிரி தான் இருக்கும். மேலே போனோம், ரெண்டு கிலோமீட்ரு மேக்ஸிமம் ஒன் ஹவரில் போயிடலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். சரிங்களாடா என் கூட? ஆ வரமாட்டானா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு போகிற பாதை. இந்த பாதையில் தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கணும். சின்ன பாதை மாதிரி தான் இருக்குது, பெருசாலாம் தெரியல. ஃபுல்லாக மயில் தான் கத்திட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே போகணும். இங்கேருந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் கோயிலுக்கு போயிடலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மாசி பெரியசாமி கோயில். இது பாதை தாங்க இதில் செம்மையாக இருக்குது.
ஆ இன்னும் கூட ஸ்ட்ரைட்டாக தெரியல. பாதை இருங்க பார்ப்போம். கோயிலாம் இப்படி ஏறணும்னு இப்படி ஏறி பாதையில் போனோம். சின்ன கடை மாதிரி போட்டிருக்காங்க, ஒன்றும் ஓப்பன் ஆகல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில். கோயிலில் போயிட்டு அப்புறம் நம்ம போகிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா மலை கோயில். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் விநாயகர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். வேரோட மரம் சாஞ்சிருக்கு பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது. சுற்றி காடு தாங்க. இந்த காட்டு வழியாக தான் நம்ம இப்போ போக போகிறோம். பாதெல்லாம் ஒன்றும் எதுவுமே தெரியல. ஓகே பெருமானே. இந்த மரத்தில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் எவ்வளோ இருக்குது. பலா மரம் பார்த்தீங்களா, படுத்துருக்கு. ஒன்று ரெண்டு எப்போ விழுமே தெரியாது. அதனால் இங்கே இதுமாரி இடத்துல நிற்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்து கவனமாக போவோம். வாங்க, பாதை இதுதான், பாதை வழியாக தான் போகணும். ஃப்ரெண்ட்ஸ், நடந்து வந்த பாருங்கள், தக்காளி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. ஃபுல்லாக தக்காளி தான். இந்த பாருங்கள், ஃபுல்லாக தக்காளி காடு ஃப்ரெண்ட்ஸ். இது டோட்டலாகவே அது பண்ணு வளர்ந்துட்டுருக்கு. ஃபுல்லாக அப்படியே இருக்குது. நம்ம பர்வத மலை போனோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது ரொம்ப இடுக்கலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வழியே இவ்வளோ தான், நம்ம இப்படி தான் போனோம். இன்னும் எவ்வளோ தொலை எப்படி இருக்கும்னு தெரியாது. சுற்றி செடி மரம் தாங்க. எல்லாம் பார்த்தீங்களா, மிளகு செடி. இதெல்லாம் ஃபுல்லாக மிளகு கொடி ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கா பாருங்க. சில்வர் மரம் அது, அது மேலே தான் அது சுற்றிட்டு போவோம். அளவு இருக்குது. அப்போ அங்கே அந்த பெரியவர் இங்கே உட்காந்துருக்காரு. மேலே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம்.
இந்த ஒரு பாத தலைவல கோயில் போங்க சாமி, பயப்படாத.
ஓ சரிங்க சாமி, Okay okay okay.
இந்த தலைவலி.
நம்ம வந்த பாதை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். இன்னும் கொஞ்சம் தொலை தான் இருக்குது. மேலே போய் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வாங்க அப்படியே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பர்வதமலை கோயில், கொண்டாரங்கி மலை கோயில், எல்லா கோயிலுக்கும் போயிருப்போம். பட் அங்கே பார்த்தீங்கன்னா இதேமாதிரி கல் வச்சு அடுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த சருவெல்ல எப்படி அடுக்கி வச்சுருக்காங்கன்னு.
பயங்கரமாக இருக்குங்க. மேலே அப்படியே போகணும், நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வியூ தெரியுது பாருங்கள். வா, எந்த கோயிலுக்கு போனாலும் மலை மேலே ஏற மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கூட பயங்கரமாக இருக்குது. இது ஓப்பனாக இருக்குது. அப்படியே செங்குத்தாக நம்ம ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரூட்டு. இப்படி தான் நம்ம போகணும். தெரியுதுங்களா? குடியில் எதுவும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காட்டு உள்ளதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு மலை, சின்ன பாதை, இப்படி தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். சரியாக இருக்குங்க வியூ பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். வயசான பாட்டி ஏறிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். நம்மளுக்கு எப்படி இருக்குது, பாவம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். கடவுளை நினச்சிட்டு ஏறுறாங்க. அதுதான் கடவுளோட பக்தி, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸ்வரா, பாவம் வயசானவங்க ஏறுறாங்க பாரு சூப்பராக. நம சிவாய். அவங்கள இப்போ டக்குன்னு கிராஸ் பண்ண முடியாது, பொறுமையாக போவோம் நம்ம.
சாமி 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 சாமி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போகலாம். ஓம் நம சிவாய். பின்னால் பாவம் அந்த பாட்டிமா வராங்க. அவங்க வந்துடுறேன் நீ போப்பான்ட்டாங்க. எல்லாம் கூப்பிட்டு வந்துருக்காங்க பாட்டிமாவை. அவங்க கூட வந்தாங்களாம் முன்ன போயிட்டாங்க. பாவம் இவங்களை விட்டுட்டு அவங்க பொறுமையாக தான் நடந்து வந்துட்டுருக்காங்க. வயசானவங்க ஏறிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர். ஓம் நம சிவாய். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கோவில். அவங்க கீழே இருந்து மேலே கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாய்யா, எல்லாம் நடக்க முடியாதுன்ட்டு நாங்கெல்லாம் மேலே சுத்திட்டு
ஆமாக்கா ஆமாக்கா, நீங்களே டெய்லியும் நடக்கிறீங்களே,
ஆமா ஆமா, தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
அதான் பெரிய விஷயம்.
சுடம்பத்தி பெரிய நடக்கிறது.
நான் வாங்கிட்டு வந்தேங்க்கா. வர சொல்ல எதனா வாங்கிக்கிறேன், வர சொல்ல எதனா வாங்கிக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா மலை ஏற சொல்ல எதனா சாப்பிட்டோன்னா செட் ஆகாது.
ஆ ஆ பூஜை பண்ணலையா?
நான் வர சொல்ல எதனா வாங்கிட்டு போகிறேன். இதோ இருக்குது பேக்கில் வாங்கி வச்சு. அக்கா கோயில் இங்கே உள்ளதானக்கா?
ஆ, தேங்காய் பழம் வேணுமா?
இல்லை வாங்கிட்டேன் பாட்டி, பேக்கில் இருக்குது.
சரி சரி.
அது பூ இருக்குது தனியாக. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேகத்தூளில் தான் இருக்கும். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் மலை உச்சியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். கூலிங்னால சுத்தமாக செல்லு சார்ஜர் கூட இல்லை, அப்படியே டவுன் ஆயிடுச்சு. எப்படி தான் தெரில. அப்போ கூட்டம் நிற்கிது, சரியான கூட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம உள்ளே எடுக்கக்கூடாது கோயிலுக்கு. பார்த்தீங்களா, இதான் மேலே கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பெல்லு நினச்சதை நிறைவேறதுக்காண்டி பெல்லு எல்லாமே கட்டுறாங்க. நம்ம உள்ளே போய் எடுக்கக்கூடாது. இதுதான் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வீடியோ கீழே போசல கண்டினியூ பண்ணுறேன்.
கும்பிட்டுட்டோம். சுற்றி மலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, எல்லாம் சாமியை கும்பிட்டுட்டு எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க அழகா. எவ்வளோ பேரும் கீழே இருந்து வராங்க சாமி. அழகா மேலே பார்த்தீங்களா பெல்லு பாருங்க. அவங்கவுங்க வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா பெல்லு கட்டுறாங்கங்க. பெரிய பெரிய பெல்லு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெரிய பெல்லுன்னு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து நம்ம எப்பவுமே சன்னிதானத்தை எடுக்க மாட்டோம். அதனால் வெளியே ஒண்டி தான் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா கோயில் உள்ள வந்து சாமியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கோயிலை சுற்றிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல். இங்கே பாருங்களேன் விசிட்டிங் கார்டு. அதுதான் விசிட்டிங் கார்டெலாம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ விசிட்டிங் கார்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விசிட்டிங் கார்டு இல்லை, நம்ம சேனல்லே இங்கே வந்திருக்கு. அதனால் வந்து நம்ம அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போக வேண்டியதான். வா, சூப்பராக இருக்குங்க கோயில். செம்மையாக சாமி கும்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. உள்ளே கும்பிட முடியாது. சாமியை கும்பிட்டுட்டு அழகாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பில்லு பாருங்க எவ்வளோ பில்லு. வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா பில்லு கட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு சாமி எங்கள் கோயில் செம்மையாக இருந்தது சிலை, அதையும் பார்த்தோம் நம்ம. வயசானவங்களாம் பரவாயில்லைங்க.
பாரு வடி அந்த பாட்டு
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீழேயே போகலாம், பொறுமையாக கீழே இறங்கிடலாம். வியூ பாருங்கள் இங்கே சரியாக அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்துருக்குடி.
சரியான வியூங்க அந்த இடத்துல. எவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாம் சாமி கும்பிட்டுட்டாங்க. எல்லாம் நம்மளுக்கு முன்னே வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, சரியான வியூங்க. சாமியை கும்பிட்டோம், எல்லாம் மேலே போயிட்டுருக்காங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூங்க. இந்த கூலிங் பார்த்தீங்கன்னா சார்ஜே சுத்தமாக நிற்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் சார்ஜே கிடையாது. கோபுரம் என்னை சொதப்பி விட்டுருச்சு. இந்த கோபுரம் ஏன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணிட்டு இருக்குன்னே தெரியல. சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேகத்தில் இந்த மேகம் தெரியுதுங்களா? மேகம் நம்ம ஃபேஸில் பட்டு தான் போயிட்டுருக்கு.
மேகத்தில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம. ஓகே, அப்படி கீழே ஃப்ரெண்ட்ஸ் மேகம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மேகத்தில் தான் நம்ம இருக்கோம். அப்படியே மேகம்லாம் ஃபேஸில் அப்படியே கிளியராக போயிட்டு தெரியுதுங்களா? ஐயோ, மேகம் அப்படியே திடீர்னு க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. எப்படி வருது பாருங்களேன் மேகம். இங்கே பாருங்க, இந்த சைடில் பாருங்க, அப்படியே மேகத்தில் தான் நம்ம இருக்கோம். திடீர்னு மேகம் வந்துருச்சு. செம்ம கூலிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கு. ஓகேங்க, மழை பெய்யுற மாதிரியே இருக்குது. நம்ம கிளம்பலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மேலே கருப்பு சாமியை பார்த்தோம், செம்மையாக இருந்தது கோவில். நல்லா இருக்குங்க. ரெண்டே கிலோமீட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கோவில். அந்த சாமி கும்பிட்டாச்சு. கண்டிப்பாக ஃபோன் ஒன்று கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆகிடும். கோபுரம் சொதப்பி விட்டுருச்சுங்க, எதுக்குமே யூஸ் இல்லை கோபுரம். ஓகே, நம்ம கீழே போய் வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.